ஞானம் அடைவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? வழிமுறையை கூறவும். இப்போ இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னால், இது வழியே இல்லைங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ பழைய வழி ஏதோ ஒன்று இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் அது வந்து அந்த வழி வந்து போயிட்டே தான் இருக்கும். ஏன்னா அப்படி நம்ம உள்ள இருக்க நம்ம நினச்சிக்கிட்டு தேவையில்லாமல் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். சைக்கலாஜிக்கலாக நமக்கு வந்து எதையோ ஒன்று அடையணும், ஞான நிலைன்னு சொன்னால் விசேஷமான அனுபவம், விசேஷமான எக்ஸ்பீரியன்ஸ் நினைச்சிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் அது தவறாக முடியாது. அது எங்கே வேணாலும் கொண்டு போயிட்டே தான் இருக்கும். ஆனால் நமக்கு அடையிறதுக்கு ஒரு எண்டே கிடையாது. நம்ம எது நம்ம அடையவே ஆரம்பிச்சோம்னா அது வந்துட்டு இருக்கும், போயிட்டு இருக்கும், வந்துட்டு இருக்கும், போயிட்டு இருக்கும், அது எல்லாம் சேம் ஆகிட்டே இருக்கும். நம்ம சைக்கலாஜிக்கலாக நமக்கு அடையிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்கும் பொழுது அந்த மைண்டை வந்து லிபரேட்டட் மைண்டாக மாறிடும். நீங்கள் அடையணும்னு நினைக்க நினைக்க அது ஸ்ட்ரகிளிங் மைண்டாகவே இருக்கு. இது போராடிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ ஒரு ஆண் ஓடிட்டு இருக்கு. ஆண் ஓடிட்டு இருக்கும் பொழுது நம்ம அந்த ஆற்றுக்கு குறுக்க நம்ம கையை விட்டு நில்லுன்னு சொன்னாலும் சரி, ஓடுது சொன்னாலும் சரி, நீங்கள் ஆற்றுக்குள்ள கையை விட்டோம்னா என்ன ஆயிடுச்சுன்னா கையை சுற்றி தண்ணி சுழல ஆரம்பிக்கும். இந்த வேலையை தான் நம்ம முயற்சி மூலமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம சைக்கலாஜிக்கலாக நமக்கு அடையிறதுக்கு எதுவுமே கிடையாது. சைக்கலாஜிக்கலாக நீங்கள் ஏதாவது அடையிறதுக்கு ஏதாவது இருந்தது தான் நீங்கள் முயற்சி பண்ணலாம். அடையிறதுக்கு எதுவுமே இல்லை என்ன முயற்சி பண்ண வேண்டியிருக்கு. நம்ம அடையிறது ஒன்றுமே இல்லை, முயற்சி பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லைங்கிறது தான் இது சைக்கலாஜிக்கலாக. அதுக்காக ஃபிசிக்கலாக நம்ம எடுத்துடக்கூடாது. நம்ம உணர்வு ரீதியாக, உணர்ச்சி ரீதியாக நம்ம அடையிறதுக்கு எதுவுமே இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா அந்த ஒரு கண்டுபிடிப்பு தான் நம்ம ஞானம் தரும். இதை வந்து நம்ம வந்து நம்ம நம்ம அறிவுபூர்வமாக தான் கண்டுபிடிக்கணும். நம்ம அறிவு வந்து நம்ம விளங்கிக்கிறோம். நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு விளங்கிக்கிறது தான் ஞானம். நீங்கள் யார்?